அதைத்தான் சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நியாயப்படுத்தி பேசுகிறார். அண்ணா பல்கலைக்கழகத்திலே அங்கே படித்துக் கொண்டிருக்கிற மாணவியை கற்பழித்து விட்டார்களே என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மேதகு ஆளுநர் உரையிலே கேள்வி கேட்கிறார். இவர் சொல்றாரு, அந்த குற்றவாளி திமுக உறுப்பினர் அல்ல, திமுக அனுதாபி. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு விஞ்ஞானி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அனுதாபி திமுக கூட்டத்துக்கு போவாராம், மாநாட்டுக்கு போவாராம், தேர்தல் பணியிலே உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு சேகரிப்பாராம். ஆனால் அவர் திமுக உறுப்பினர் அல்லையா, அனுதாபியா? விளக்கம் சொல்லுகிறார். விளக்கென்ன முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கேடுகட்ட அரசு. ஒரு முதலமைச்சரே பாலியல் வன்கொடுமை நடக்கிறது என்று சொன்னால் அது ஆண்டவனாக இருந்தாலும் தண்டிப்போம் என்று சொல்லுகிற யோகியதை இந்த அரசுக்கு இருக்கிறதா? இதே இடத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அம்மா அவர்களும் இருந்திருந்தால் தலைமுறையும் தலையெடுக்க முடியாத அளவிற்கு அவர்களை சிறையிலே தள்ளியிருப்பார் நாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இது உண்மை. இதை நான் மிகைப்படுத்தி நான் சொல்லவில்லை. எனக்கு தலைவலி வந்தாதான் எனக்கு தெரியுன்றது அல்ல, பக்கத்துக்காரருக்கு தலைவலி வந்தாலும் அதை உணரணும். அதுதான் மனித நேயம். இதை அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறது என்று நாம் கண்டு காணாமல் போய்விட முடியாது. நம் நாட்டிலே நடக்கிறது, நம் மக்களுக்கு நடக்கிறது, நம்முடைய உறவுக்கு நடக்கிறது, நம் இரத்த சம்பந்தங்களுக்கு நடக்கிறது. 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த அந்த அடிப்படையிலே கேட்கிறேன், நம்முடைய காவல்துறை சாதாரண காவல்துறையா? இந்தியாவிலே தலை சிறந்த காவல்துறை, இங்கிலாந்து ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை. இது யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட காவல்துறை இன்றைக்கு தமிழகத்திலே தலைகுனிந்து நிற்கிறது. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கேட்க நாதி இல்லை. அரசாங்கம் என்ற ஒன்று இங்கே இருக்கிறதா?